Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Chennai பெரம்பூரில் செல்போன் பறிப்பில் ஈடுபட்ட நபர்களை பிடிக்க முயன்ற போலீசாரை அந்த நபர்கள் சரமாரியாக தாக்கிய காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வினோத் இணைகிறார். வினோத், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். சென்னை பெரம்பூர் தெங்கை சிவம் பாலம் அருகே அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் இருசக்கர வாகனத்தில் வந்து மூன்று இளைஞர்களிடம் கத்தியை காட்டி செல்போன் பறித்து சென்ற விவகாரத்தில் அதில் ஈடுபட்ட சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களை போலீசார் பிடிக்கும் பொழுது போலீசாரை அவர்கள் ஆபாசமாக திட்டியும் அவர்களை தாக்கி அவர்களை மீது ஒரு சமூக சமூக விரோத செயல்கள் ஈடுபட்ட வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விவகாரம் என்பது கடந்த நேற்று ஆனது அந்த விவகாரம் என்பது அரங்கேறி இருக்கிறது. அப்பொழுது பிரியாணி சாப்பிட்டு கொண்டிருந்த இரு இளைஞர்களிடம் வாகனத்தில் வந்த இளைஞர்கள் கத்தியை காட்டி அவர்களிடம் செல்போனை பறித்து சென்றிருக்கிறார்கள். அப்போதுதான் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட இளைஞர்களை மடக்கி மடக்கி பிடித்துள்ளனர். அப்பொழுது அவர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்வதற்கு திட்டமிட்டு அவர்களை அழைத்துச் செல்லும் போது அந்த இளைஞர்கள் போலீசாரை அவர்களை ஆபாசமாக திட்டியும் அவர்களை அவர்கள் மீது பீர் பாட்டிலால் தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் அவர்களுக்கு ஒரு வழியாக காவல் நிலையத்துக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். அப்போது கூட அவர்கள் மதுபோதையில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அதனையடுத்து காவல்துறை ஆய்வாளரின் அறையில் இருக்கும் ஒரு கண்ணாடியும் அவர்கள் உடைத்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் கைது செய்யப்பட்ட அர்ஷத் மற்றும் சல்மான் பாசா ஆகியோர் போலீஸ் அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை என்பது நடத்தி வருகிறார்கள். முதற்கட்ட விசாரணையில் சல் சல்மான் பாசா ஏற்கனவே இருமுறை ஸ்டான்லி மருத்துவமனையில் கைதில் அவர் தப்பி ஓடியவர் எனவும், அதே சமயம் அச்சுறுத்த உடலில் அறுத்து கொள்பவன் எனவும் போலீசார் தகவலானது வெளியாகி இருக்கிறது. மேலும் இச்சம்பவம் தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழகத்தில் போலீசாரையே இளைஞர்கள் தாக்கக்கூடிய காட்சிகளும் இந்த பகுதி பகுதி இந்த பதிவில் பதிவாகி இருக்கிறது. அதே சமயம் இது ஒரு பதற்றமான சூழ்நிலை ஏற்படுவதற்கு மிகப்பெரிய ஒரு சூழலாகவும் அமைந்திருக்கிறது. போலீசார் மீது தாக்குதல் நடத்துவது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருப்பதாக பொதுமக்களும் விமர்சனம் செய்கின்றார்கள். விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.